ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்டதான வேத பகுதி 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை நாம் வாசிக்கலாம். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே எசேக்கியா ராஜா பண்ணுகிறதான ஒரு விண்ணப்பத்தை தான் நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? முதலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசிக்கு உண்டாகி அவர் எசேக்கியாவின் இடத்துல போய் சொல்லுகிறார், நீர் மரித்து போவீர், உம்முடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்துன்னு சொன்ன உடனே இந்த எசேக்கியா ராஜா சுவர்புறமாய் தன் முகத்தை திருப்பி கொண்டு தேவனிடத்துல பண்ணுகிற விண்ணப்பம் தான் இந்த விண்ணப்பம். அதே போல கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டார். 5வது வசனம் நீ வாசிக்கிறோம், நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், 3ஆம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே அவர் விண்ணப்பம் பண்ணின அதே நிமிஷத்துல கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறார். தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு பாதி முத்தத்துக்கு கூட போகலங்க. அரண்மனை முற்றத்தின் பாதி முற்றத்துல நிற்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை மீண்டும் ஏசாயா தீர்க்கதரிசிக்கு உண்டாகிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, காரணம் என்ன? அங்க எசேக்கியா ராஜா சொல்லுகிறதான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்க்கிறோம். நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படி இந்த எசேக்கியா ராஜா என்ன உண்மையும் உத்தமமான காரியத்தை செய்தார்? கர்த்தரின் பார்வைக்கு என்ன நலமானதை செய்தார்? நாம் வாசிக்கலாம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரத்திலே நாம் இதை குறித்து வாசிக்கலாம். முதலாவது தன் ராஜ்யபாரத்துக்கு வந்த உடனே இந்த எசேக்கியா ராஜா செய்ததான முதல் காரியத்தை பாருங்க. 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவன் தன் ராஜ்யபாரத்தின் முதலாம் வருஷம் முதலாம் மாதத்தில் கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து அவைகளை பழுது பார்த்து என்று நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, முதல் செஞ்ச வேலை அடைக்கப்பட்டிருந்ததான கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து ஆலயத்தை அவர் பழுது பார்க்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆலயத்தை குறித்ததான ஒரு பக்தி வைராக்கியம் இந்த எசேக்கியா ராஜாவுக்குள்ளே காணப்பட்டது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு தேவனுடைய ஆலயமாயிருக்கிற நம்முடைய சரீரத்தை குறித்ததான ஒரு எண்ணம், ஒரு கரிசனை நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். கொரிந்தியரின் புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, எழுத்தின்படி உண்டானதான தேவ ஆலயத்தின் மேலே கர்த்தர் அவ்வளோ ஒரு வைராக்கியம் பாராட்டுகிற தேவனாய் இருப்பாரே. ஆனால் இன்றைக்கும் சரீரமாகிய நம்முடைய ஆலயத்தை குறித்ததான ஒரு பக்தி வைராக்கியம் கர்த்தருக்கு உண்டு. அந்த ஆலயம் தீட்டுப்படக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். அதை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் வாசம் பண்ணுகிறதான நம்முடைய சரீரமாகிய ஆலயம் தீட்டுப்படாதபடி பரிசுத்தமாய் காக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ரெண்டாவது, இந்த எசேக்கியா பண்ணின காரியம் பாருங்க. 4வது வசனம், ஆசாரியரையும் லேவியரையும் அழைத்து வந்து அவர்களை கிழக்கு வீதியிலே கூடி வர செய்து, 5வது வசனத்தில் அவர்கள் சொல்லுகிறார், நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். பரிசுத்தம் பண்ணி கொண்டு நீங்க 29ஆம் அதிகாரம் முழுவதும் நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா 19ஆம் வசனம் வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்கே பரிசுத்தம் பண்ணப்படுகிற ஒரு காரியத்தை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. 20ஆம் வசனத்துல சொல்லுகிறார், அப்பொழுது எசேக்கியா காலமே எழுந்திருந்து நகரத்தின் பிரபுக்களை கூட்டிக் கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திற்கு போனான். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் அவர் அங்க என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, எங்கே கர்த்தருடைய பலிபீடம் பலியற்றதாய் தகர்க்கப்பட்ட நிலைமையில காணப்பட்டதோ அந்த பலிபீடத்தை மீண்டும் கட்டி விக்கிரக தோப்புகளை எல்லாம் அங்கே அகற்றி கர்த்தருக்கு பலி செலுத்துகிறார். 33ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், 600 காளைகளும் 3000 ஆடுகளும் பிரதிஷ்டையாக்கப்பட்டது. 35ஆம் வசனம், சர்வாங்க தகன பலிகளும் ஸ்தோத்திர பலிகளும் கொழுப்பும் சர்வாங்க தகனங்களுக்கு அடுத்த பான பலிகளும் மிகுதியாய் இருந்தது. இவ்விதமாய் கர்த்தருடைய ஆலயத்தின் ஆராதனை திட்டம் பண்ணப்பட்டது. பலி செலுத்துவதை குறித்து, கர்த்தருக்கு ஆராதனை செய்வதை குறித்து அங்கே ஒரு திட்டம் பண்ணினான் என்று நாம் வாசிக்கிறோம். இதுவரைக்கும் ஏனோ தானோ என்று வாழ்ந்ததான தேவ ஜனங்கள் இன்றைக்கு கர்த்தரை ஆராதிக்கிறதுல ஒரு திட்டமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். காரணம் இந்த எசேக்கியா ராஜாதான். இதனால அங்க ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாயிட்டு. அப்படின்னா என்ன? அப்ப இந்த ஜனங்களை வழி தப்ப பண்றது யாரு? நடத்துகிறதான ராஜாக்கள் தான். கர்த்தரின் பார்வைக்கு செம்மையாய் காணப்படுகிற ராஜாக்கள் தேவனை தேட அனுமதிக்கிறார்கள், தேவனை தேட ஒருமுகப்படுகிறார்கள். ஆனா எந்த ராஜா தேவனை தேட தன்னை அர்ப்பணிக்கவில்லையோ ஜனங்களையும் விக்கிரக வணக்கத்துக்கு நேராய் நடத்துகிறவராய் காணப்படுகிறார். இங்க எசேக்கியா ராஜா அதற்கு நேரெதிர்மாதராய் இருக்கிறார். அவர் செஞ்ச முதல் காரியம் என்ன? முதலாம் வருஷம் முதலாம் தேதியில அவர் செஞ்ச காரியம், ஆலயத்தின் கதவுகளை, பூட்டின ஆலயத்தின் கதவுகளை அவர் திறக்கிறார். அங்கு திறக்கிறது மாத்திரமல்ல, ஆசாரியர்கள் பரிசுத்தம் பண்ணப்படுகிறார்கள், லேவியர்கள் பரிசுத்தம் பண்ணப்படுகிறார்கள், ஆலயத்தின் பலிகள் அங்கே செலுத்துவதற்கு திட்டம் பண்ணப்படுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் விட்டு போனதான அந்த பலிகளிலே ஒரு திட்டம் பண்ணுவோம். ஒருவேளை நாம் இந்த தேதியில உபவாசித்து ஜெபிப்பேன், இந்த நாளில வாரத்துல ஒரு முறை உபவாசிப்பேன், அல்லது மாதத்தின் முதல் நாளில நான் உபவாசித்து ஜெபிப்பேன், தினந்தோறும் இத்தனை மணிக்கு நான் ஜெபிப்பேன்னு ஒரு திட்டம் பண்ணின ஒரு அனுபவம், ஒரு ஆவிக்குரிய ஒரு ஒழுங்கு உங்களுக்குள்ள இருந்திருக்குமேனா, ஒருவேளை அந்த தீர்மானம் உடைக்கப்பட்டு இன்னைக்கு பின்தங்கின ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பீங்கன்னா, இன்றைக்கு உங்களுடைய பலிகள், உங்கள் ஆராதனை முறைகள் மீண்டும் திட்டம் பண்ணப்படட்டும். இப்படிப்பட்ட பலிகளின் மேலதான் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். 30ஆம் அதிகாரத்துக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, முதலாம் வசனத்துல அவர் ஒரு பெரிய லெட்டர் எழுதுறாரு. என்ன அப்படின்னா, எல்லாருமே பஸ்காவை நம்ம ஆசரிக்கணும், பஸ்கா பண்டிகை இதுவரைக்கும் கொண்டாடப்படல, நம்ம பஸ்காவை ஆசரிக்கணும்னு எழுதின உடனே எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு பஸ்காவை ஆசரிக்க அங்க ஒருமுகப்படுகிறார்கள். அங்க அவர் சொல்றாரு, ஆசாரியர் தங்களை சுத்தம் பண்ணாம போனதுனாலதான் பஸ்காவை ஆசரிக்க கூடாம போயிட்டு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் நினைக்கிறேன், இந்த எசேக்கியா ராஜாவை வளர்த்ததான தன்னுடைய தாயும் தகப்பனும் நாம் எப்படி இருந்தோம் என்பதை முன்னோர்களுடைய அந்த காரியங்களை கற்றுக் கொடுத்து வளர்த்திருப்பார்கள். எகிப்தின் அடிமைத்தனத்துல இருந்தோம், பஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிட்டது நிமித்தமாய் சங்காரக்காரனின் அழிவுக்கு கர்த்தர் நம்மை விலக்கி நம்மை மீட்டு எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்து கானானை சுதந்திரிக்கும்படி செய்து நம்மை இன்றைக்கு ராஜ வம்சத்துல வச்சிருக்கார் அப்படிங்கிறதான ஒரு காரியத்தை இந்த எசேக்கியா ராஜாவுக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்கள். அதனாலதான் பஸ்கான்னா என்ன, பலின்னா என்னங்கிறது இந்த ராஜாவுக்கு தெரிந்திருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, பஸ்கா மீட்பின் அடையாளம் என்கிறதை புரிந்து கொண்டதான இந்த எசேக்கியா ராஜா, நாம் எங்கே அடிமைப்பட்டிருந்தோம், கர்த்தர் அதிலிருந்து நம்ம எப்படி மீட்டெடுத்தார் என்கிற ஒரு அறிவும் உணர்வும் உள்ளதான ஒரு மனுஷனா இருந்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நாம தேவனை ஆராதித்து கொண்டிருந்தும் கூட கர்த்தர் நம்மை எங்க கண்டாருங்கிறத நம்ம அநேக நாட்களாய் மறந்து போய் விடுகிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை கண்ட விதம் என்ன? எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, ஒரு மனுஷனும் உன்னை பார்க்காத அந்த சூழ்நிலையில ரத்த வெள்ளத்துல கிடந்த உன்னை நான் கண்டு பிழைத்திருன்னு சொன்னதுனாலதான் நீ ஜீவன் பெற்று இன்னைக்கு உயிரோடு இருக்கிறா. உனக்கு நான் ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தினேன், நீதியின் சால்வை உடுத்தினேன். ஆனாலும் உன் இள வயதின் காலத்திலே நீ என்னை பின்பற்றாமல் சோர மார்க்கமாய் போனாய் என்று அங்கே அங்கலாய்க்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, எசேக்கியா ராஜாவை போல நாம் மீட்கப்பட்டதின் நோக்கத்தை புரிந்தவர்களாய் நாம் இந்த பூமியிலே வாழுவோம். 12ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், யூதாவிலும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே ராஜாவும் பிரபுக்களும் கட்டளையிட்ட பிரகாரம் செய்கிறதற்கு தேவனுடைய கரம் அவர்களை ஒருமுகப்படுத்திட்டு, இந்த பஸ்கா பண்டிகையை ஆசரிக்கும்படியாய் கர்த்தருடைய கரம் அவர்களை ஒருமுகப்படுத்திட்டு. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஒருவேளை ஊழியம் செய்யறவங்களா இருப்பீங்கன்னு சொன்னா ஜனங்கள் ஒத்து வர மாட்டாங்கங்க, ஜனங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படின்னு சொன்னா, நாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்வோமே ஆனால் நிச்சயமாய் கர்த்தருடைய கரம் ஜனங்களை ஒருமுகப்படுத்தும். அருமையான தேவ பிள்ளைகளே, பல வருடங்களாய் இல்லாததான பஸ்கா பண்டிகை அங்கே ஆசரிக்கப்படுகிறது. 19ஆம் வசனத்துல அவர் விண்ணப்பிக்கிறார். பஸ்கா பண்டிகைக்கு முன்பதாக அவர் விண்ணப்பிக்கிறார். எசேக்கியா ராஜா அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரான தேவனை தேடும்படிக்கு தங்கள் இருதயத்தை நேராக்கினார்கள். பரிசுத்த ஸ்தலத்துக்கேற்ற சுத்தாங்கம் அடையாதிருந்ததினாலும் கிருபையுள்ள தேவன் கர்த்தர் அவர்களை மன்னிப்பாராக. கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களுக்காய் திறப்பிலே நிற்க வேண்டியது ஒரு தலைவனுடைய தலையாய கடமை. இன்னைக்கு கொஞ்சம் ஆடுகளாய் இருக்கட்டும், எண்ணி முடியாத ஆடுகளாய் இருக்கட்டும், ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறதான ஒரு அனுபவம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். 27ஆம் வசனத்துல லேவியரான ஆசாரியர்கள் எழுந்து நின்று ஜனத்தை ஆசீர்வதித்தார்கள். அவர்களுடைய சத்தம் கேட்கப்பட்டு அவர்களுடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினது. உங்க சபை ஆசீர்வதிக்கப்படணும், உங்க விசுவாச மக்கள் ஆசீர்வதிக்கப்படணும்னு சொன்னா எசேக்கியாவை போல ஆராதனை முறைமையில ஒரு திட்டம் பண்ணுங்க, பலி செலுத்துறதுல ஒரு திட்டம் பண்ணுங்க. கர்த்தர் நம்மை எங்க இருந்து கண்டாருங்கிற ஒரு உணர்வை ஜனங்களுக்கு சொல்லி கொடுங்க. தேவ பிள்ளைகளுக்கு அந்த உணர்வு உண்டாகட்டும். இருதயத்துல ஒரு சுத்தாங்கம், இருதயத்துல ஒரு விருத்த சேதனம் உண்டாகும்படியா ஜனங்களை அதற்கு நேராய் நடத்துங்க. நிச்சயமாய் பரலோகத்தின் தேவன் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு, ஜனங்களுக்காய் நாம் ஏறெடுக்கிற அந்த விண்ணப்பத்தை கேட்டு அவர் நன்மையை கட்டளையிடுகிற கர்த்தராய் இருக்கிறார். அது மாத்திரம் அவர் செய்யலைங்க.
31 அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாப்பீங்க அப்படின்னு சொன்னா, ஆசாரியர்கள் ஊழியம் செய்கிறதற்கான ஒரு ஒழுங்கை அங்கே கொண்டு வருகிறார். 2ஆம் வசனத்தின் பின்பாகத்துல வாசிக்கிறோம், கர்த்தருடைய பாளையத்தின் வாசல்களில் ஊழியம் செய்து துதித்து ஸ்தோத்தரிக்கவும் ஒழுங்குபடுத்தினான். 2ஆம் வசனம் மேல இருந்து வாசிங்கன்னா, ஆசாரியர் லேவியர் எல்லாம் அவங்கவுங்க வகுப்பின்படி அவங்கவுங்க என்னென்ன வேலை செய்யணும், மோசேக்கு கற்பித்த அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்திலே ஆசாரியனுக்கும் லேவியனுக்கும் என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அதை இங்கு எசேக்கியா ராஜா திட்டம் பண்ணுகிறார். அது மாத்திரம் இல்ல, அடுத்த வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்கிறோம். பண்டிகைகளிலும் மாத பிறப்புகளிலும் ஒவ்வொரு நாளும் பலி செலுத்துகிறதற்கு ஏற்றதான அந்த ஆஸ்தியை, அந்த பணத்தை, அந்த பொருளை தன் ஆஸ்தியிலிருந்து தன் பங்கை அவன் கொடுத்தான் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த வார்த்தை உங்களுக்கு கடினமானதா இருக்கலாம். கர்த்தர் தங்களுக்குன்னு தருகிற காரியத்தில், அதாவது ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகள் கர்த்தர் தங்களுக்கென்று தருகிறதுல உண்மையாய் தசமபாகம் கொடுக்கிறவர்களா நம்ம இருக்கணும். அருமையான தேவ பிள்ளைகளை, தன் பங்கை தன் ஆஸ்தியிலிருந்து கொடுத்தான். நீங்க 5வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, தசம பாகம் கொடுப்பதற்கு அங்கே திட்டம் பண்ணுகிறான். ஜனங்கள் எல்லாரும் பரிபூரணமாய் கொடுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். நாம கொடுத்தாதான் ஜனங்களுக்கு சொல்ல முடியும், நம்ம கொடுக்கலன்னா சொல்ல முடியாதுங்க. ஒருவேளை நீங்க தசம பாகம் கொடுக்கிறவங்களா இருக்கலாம், கரெக்டா கொடுக்கறவங்களா இருப்பீங்கன்னு சொன்னா தாராளமா சபைக்கு அந்த சத்தியத்தை சொல்றவங்களா இருப்பீங்க. அல்லது அதை கொடுக்காம நீங்க ஏனோ தானோ ஏதோ கொடுக்கணும் அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா ஜனங்களுக்கு அந்த சத்தியத்தை நீங்க சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இங்க எசேக்கியா ராஜா கொடுத்ததுனாலதான் அங்கே ஜனங்களுக்கு தசம பாகத்தை திட்டம் பண்ணுகிறார். நீங்க அடுத்த வசனத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா, அடுத்தடுத்த வசனத்துல வாசிச்சீங்கன்னா, முதற் பலன்லையும் தசம பாகத்தையும் ஆடுகள்லையும் மாடுகள்லையும் அங்க எண்ணெயிலும் திராட்சை ரசத்திலும் தேனிலும் எல்லாவற்றிலும் தசம பாகத்தை அவங்க குவியல் குவியலாக கொண்டு வந்தாங்களாம். 3ஆம் மாசத்துல சேர்க்க தொடங்கி அவ்வளோ ஜனங்களும் தசம பாகம் கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு 7ஆம் மாசத்துலதான் அதை முடிச்சிருக்காங்க. அப்படி முடிச்சதுக்கு அப்புறம் எசேக்கியா ராஜா லேவியரையும் ஆசாரியரையும் அழைத்து அவங்க கிட்ட கேட்கிறாரு, தசம பாகம்லாம் எப்படி, காணிக்கலாம் எப்படி அப்படின்னு கேட்ட உடனே 10ஆம் வசனத்துல அவங்க சொல்றாங்க, ஆலயத்துக்கு அவங்க கொண்டு வர தொடங்கின நாள் முதல் நாங்களும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம், பெரிய அம்பாரமாய் மிச்சம் இருக்கிறது. கர்த்தர் ஜனத்தை ஆசீர்வதித்ததுனால இந்த திரட்சியான அம்பாரம் மீந்திருக்கிறதுன்னு சொன்னா. அந்த வேளையில எசேக்கியா ராஜா சொல்றாரு, நீங்க ஒரு பண்டக சாலையை கட்டுங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கென்று கொடுக்கப்படுகிற அந்த காணிக்கை வீணாக்கப்படாதபடிக்கு ஒரு சேமித்து வைக்கிறதான ஒரு திட்டத்தை அங்கே எசேக்கியா ராஜா வகுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை சேமிக்கிறது தவறுங்கிற ஒரு எண்ணத்துல நீங்க இருப்பீங்கன்னா இந்த வசனம் உங்களோடு கூட பேசட்டும். மீதம் இருக்கிறதை சேமிக்க வேத வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே எசேக்கியா ராஜா செய்த காரியம் என்ன? முதலாவது கர்த்தருடைய ஆலயத்தை திறந்து அதை பழுது பார்க்கிறார். ஆசாரியர்களை, லேவியர்களை, ஜனங்களை, தேவாலயத்தை பரிசுத்தம் பண்ணினது மாத்திரம் அல்ல, அங்கே பலி செலுத்துவதற்கான ஒரு காரியத்தை ஏற்படுத்துகிறார். ஆராதனை முறையை திட்டம் பண்ணுகிறார். பஸ்காவை ஆசரிக்கும்படியான ஒரு காரியத்தை ஏற்படுத்துகிறார். ஜனங்களை தசமபாகம் செலுத்துகிறதற்குரிய அங்கே காரியத்தை வகுத்து கொடுக்கிறார். தேவ ஜனங்களுக்காய் விண்ணப்பம் பண்ணுகிற மனுஷனாய் காணப்படுகிறார். நீங்க 31ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, இந்த பிரகாரமாக எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையுமானதை செய்தான். அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடும் செய்து சித்தி பெற்றான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த எசேக்கியா ராஜாவை போல நம்முடைய வாழ்க்கையும் உண்மையும் உத்தமமுமாய் செம்மையானதை செய்ய கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடக்க நம்மை அர்ப்பணிப்போமேயானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் சித்தி பெறுகிற, நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஒரு தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பண்ணுகிற விண்ணப்பத்தை தேவன் கேட்டு பதில் கொடுப்பார். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அவனுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அவனுடைய வியாதியை குணமாக்கினது மட்டுமல்லாமல் அவனுடைய ஆயுசு நாட்களோட 15 வருடத்தை அவர் கூட்டி கொடுக்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை தேவனின் பார்வைக்கு செம்மையானதை செஞ்சுட்டு தானே இருக்கிறேன், கர்த்தரின் பார்வைக்கு நலமானதை தானே செய்கிறேன், ஏன் என் வாழ்க்கையில இந்த போராட்டம்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, ஏன் என் வாழ்க்கையில இந்த வியாதின்னு சொல்லுவீங்கன்னா, தேவ சமூகத்துல உங்களை அர்ப்பணித்து ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமா உங்க விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்பார். அல்லது ஒருவேளை எசேக்கியா ராஜாவை செய்ததுல ஏதாவது ஒரு காரியத்துல நாம் தவறி இருப்போமே ஆனால் மீண்டும் அதை செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். எசேக்கியாவின் தேவன் விண்ணப்பத்தை கேட்கிற நம் கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்துக்கும் செவி கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பன் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எசேக்கியா ராஜாவை போல உம்முடைய பார்வைக்கு நன்மையானதை செய்ய ஆண்டவரே, மன உண்மையும் உத்தமமானதை செய்ய கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்துக்கு நீங்க செவி கொடுக்க வேண்டுமே ஆனால் எசேக்கியா ராஜா செய்ததான எல்லா காரியங்களையும் செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. அதற்கு எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.